சர்வவல்லமையுள்ள கடவுளே, நல்லிணக்கம் மற்றும் அமைதியின் இறைவன், தேசங்களின் எல்லைகளை நிர்ணயித்து, வரலாற்றின் பாதைகளை உங்கள் ஞானத்திலும், நீதியிலும், நற்குணத்திலும் குறிக்கிறார். எல்லா சச்சரவுகளையும் தவறான புரிதலையும் நிறுத்தவும், எங்கள் தேசத்திற்கு அமைதியை வழங்கவும். நாங்கள் உமது சிருஷ்டி மற்றும் உமது அன்பின் பிள்ளைகள். பூமியில் வாழும் நம் ஒவ்வொருவரையும் மீட்பதற்காக கிறிஸ்து இயேசுவை பாவமும் துன்மார்க்கமும் நிறைந்த இந்த உலகத்திற்கு அனுப்பியுள்ளீர்கள். உங்கள் அன்பான குமாரனாகிய எங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் விலைமதிப்பற்ற இரத்தத்தின் மூலம் மன்னிப்பு மற்றும் சமாதானத்தின் நற்செய்தியை எங்கள் அனைவருக்கும் வழங்கியுள்ளீர்கள். உங்கள் சமரசத்திற்கான விதிமுறைகளை ஏற்றுக்கொள்வதற்கு எங்கள் அனைவருக்கும் அருள் தாருங்கள், மேலும் எனது எல்லா பாவங்களையும் மன்னித்து நானும் மகிழ்ச்சியடையட்டும். நீங்கள் எங்களிடம் மன்னிப்புக் கொடுத்ததன் காரணமாக, எங்களை மன்னிப்பவர்களாகவும், சிந்திக்கக்கூடியவர்களாகவும், ஒருவருக்கொருவர் அக்கறையுள்ளவர்களாகவும் ஆக்குவதற்காக நான் உங்களிடம் கேட்டேன். உங்களாலும் உங்களின் நல்ல உள்ளத்தாலும் எங்களுக்குக் கொடுக்கப்பட்ட உரிமைகளும் சலுகைகளும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டு என்பதை உணர்ந்து, இந்தத் தலைமுறையைச் சேர்ந்த நாங்கள் அமைதியுடனும், அமைதியுடனும் அருகருகே வாழ அனுமதியுங்கள். மற்றவர்களை சக மீட்பராகப் பார்க்க எனக்குக் கற்றுக்கொடுங்கள் மற்றும் நான் விரும்பும் அந்த ஆசீர்வாதங்களை என் சொந்தமாக அனுபவிக்க அவர்களை அனுமதிக்கவும். எங்கள் தேசத்தை நீதியுள்ள தேசமாகவும், குடிமக்களாகவும் சட்டத்தை மதிக்கும் மற்றும் ஒழுக்கமுள்ள மக்களாக ஆக்குங்கள். அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு, குறிப்பாக நமது ஜனாதிபதிக்கு ஆரோக்கியத்தையும் வலிமையையும் ஞானத்தையும் வழங்குங்கள், மேலும் கடவுளற்ற மற்றும் பொல்லாத மக்கள் எங்கள் நிலத்தை சீரழிப்பதைத் தடுக்கவும். என் நடத்தையும் பேச்சும் உங்களுக்கும் உங்கள் மகன் இயேசு கிறிஸ்துவுக்கும் மரியாதை அளிக்கும் வகையில், என் சமூகத்தில் உள்ளவர்களுடன், வேலையில், தேவாலயத்தில் மற்றும் எனது ஓய்வு நேரங்களில் என் கூட்டாளிகளுடன் நிம்மதியாக வாழ நாளுக்கு நாள் எனக்கு அருளும். ஆமென். அமைதிக்கான பிரார்த்தனை, தமிழ்.